இன்னைக்கு வீடியோல YouTube வீடியோஸை எதுல போய் அப்லோட் பண்ணும்போது நமக்கு அதிகமான views கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் YouTube வீடியோவை எதெல்லாம் போய் அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஸோ நம்ம மூணு இடத்துல வந்துட்டு அப்லோட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் போல YouTube ல இருக்கிற இந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணி நீங்கள் YouTube சேனல்ல அப்லோட் பண்ணலாம். Chromeல டெஸ்க்டாப் மோட்ல போய் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். நிறைய பேர் வந்துட்டு நான் கமெண்ட்ல சொல்லுவேன், நீங்கள் ஏதாவது கொஸ்டின் கேட்குறப்ப நீங்கள் Chromeல போய் செக் பண்ணி பாருங்கன்னு. பட் அந்த Chromeக்கே எப்படி போறது அப்படின்றது தெரியல நீங்க. ஸோ இங்கே நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ Chromeக்கு இந்த மாதிரி தான் போகணும். அந்த Chrome ப்ரௌசர்ல போயிட்டு நான் இப்போ டைப் பண்ற மாதிரி W W W dot studio dot youtube dot com இந்த மாதிரி அடிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜ் ஓப்பன் ஆகிற வரை வெயிட் பண்ணுங்க. ஸோ இந்த பேஜ் வந்துட்டு உங்களோட YouTube analytics ஐ எக்ஸாக்டா என்ன இருக்கு அப்படிங்கிறத நீங்க பிரீஃபாவே பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு Y T Studioல ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்க Chromeல போய் செக் பண்ணுங்கன்னு இதனால தான் சொல்லுவேன். ஓகே, கண்டென்ட்டுக்கு வருவோம். ஸோ செகண்ட் நான் சொன்ன மாதிரி இந்த Chrome ஆப்ல மேல இருக்க இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நீங்க YouTube வீடியோஸை அப்லோட் பண்ணலாம். மூணாவதா பாத்தீங்கன்னா இப்போ புதுசா கொண்டு வந்திருக்காங்க, நம்ம Y T Studioலயே இந்த மாதிரி ஐக்கான் இருக்கும், மேல பிளஸ் ஐக்கான். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்க வீடியோ அப்லோட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மூணு இடத்துல அப்லோட் பண்ணலாம். இந்த மூணு இடத்துல அப்லோட் பண்றதுக்கு ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா, இதுல வந்துட்டு எதுல அப்லோட் பண்ணா views அதிகமாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் எதுவுமே இல்லை. நீங்க ஒரு YouTube வீடியோ அப்லோட் பண்ணி அது அதிக views போகுது அப்படிங்கிறதுக்கு காரணம் உங்க வீடியோ மட்டும்தானே தவிர நீங்க எதுல அப்லோட் பண்றீங்க அப்படிங்கிறது இல்ல. வீடியோ அப்படின்னு சொன்ன உடனே வீடியோ மட்டும்தானே அப்படின்னு யோசிக்காதீங்க. நீங்க கொடுக்கக்கூடிய தம்ப்நெயில், நீங்க கொடுக்கக்கூடிய டைட்டில், அதுல இருக்கக்கூடிய கண்டென்ட், ஸோ இதெல்லாம் தான் உங்க views இன்க்ரீஸ் ஆக யூஸ் ஆகுமே தவிர நீங்க எந்த இடத்துல அப்லோட் பண்றீங்கிறது இதுல முக்கியமானது இல்ல. பட் இதுல கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கு. இப்ப நீங்க கேட்ட கொஸ்டின்ல என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது YouTube லயோ YouTube ஸ்டுடியோலயோ இல்ல Chromeலயோ அப்லோட் பண்றதுல என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நீங்க YouTube லயோ YouTube ஸ்டுடியோலயோ அப்லோட் பண்ணும்போது நீங்க அதுல தம்ப்நெயில், டைட்டில், டிஸ்கிரிப்ஷன், டேக்ஸ் இது மட்டும் தான் கொடுக்க முடியுமே தவிர நீங்க Chromeல அப்லோட் பண்ணும்போது தான் எக்ஸ்ட்ரா சில விஷயங்களை சேர்த்து நீங்க அப்லோட் பண்ணலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க ஐ கார்டு எண்ட் ஸ்கிரீன்லாம் வந்துட்டு நீங்க வீடியோ அப்லோட் பண்ணும்போதே Chromeல அப்லோட் பண்ணிக்கலாம். அப்ப YouTube லயோ YouTube ஸ்டுடியோலயோ அப்லோட் பண்றப்ப வந்துட்டு நம்மளால ஐ கார்டு எண்ட் ஸ்கிரீன் கொடுக்க முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா இதுக்கு முன்னாடி நம்ம channel பார்த்தவங்களுக்கு தெரியும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க YouTube லயோ YouTube ஸ்டுடியோலயோ ஒரு வீடியோ அப்லோட் பண்றீங்க அப்படின்னா அதை அன்லிஸ்டட்ல வச்சு அப்லோட் பண்ணுங்க. அந்த அன்லிஸ்டட்ல அப்லோட் பண்ணிட்டு நீங்க வந்துட்டு உங்க Chromeல போயிட்டு ஐ கார்டு எண்ட் ஸ்கிரீன்லாம் செட் பண்ணிட்டு பப்ளிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இதையுமே நிறைய பேர் என்கிட்ட டவுட் கேட்டிருந்தீங்க, அக்கா நான் அன்லிஸ்டட்ல போட்டு வீடியோ அப்லோட் பண்ணேன் அதனால எனக்கு views போகல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வியூஸ்க்கும் நீங்க பண்ற இந்த செட்டிங்குள்ள எந்த ஒரு காரணமுமே இல்லை. சில பேர் நிறைய வீடியோஸ் கூட நான் பார்த்தேன், இந்த செட்டிங் ஆன் பண்ணுங்க உங்க வீடியோஸ் வந்துட்டு டாப்புக்கு போகும் அப்படின்னு. YouTube பொறுத்தளவு அந்த செட்டிங் மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நீங்க எந்த அளவுக்கு வந்துட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கவர் பண்றீங்களோ அது எல்லாம் சேர்ந்துதான் உங்களுக்கு வியூஸா வந்துட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்க எதுல வேணாலும் அப்லோட் பண்ணுங்க, பட் வீடியோவை ப்ராப்பரா அப்லோட் பண்ணுங்க.
ஸோ ஃபைனலி நீங்கள் YouTube லயோ YouTube ஸ்டுடியோலையோ Chromeலயோ எதில் வேணாலும் உங்கள் வீடியோ அப்லோட் பண்ணலாம். பட் எதில் அப்லோட் பண்ணாலும் ப்ராப்பராக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டைட்டில், தம்ப்நெயில், டேக்ஸ் எல்லாமே கொடுத்து அப்லோட் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோவில் இந்த விஷயத்தை கிளாரிஃபை பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் உங்களுக்கு எந்த விஷயம் கிளாரிஃபை பண்ணணும் YouTube பொறுத்தளவு அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். Thank you.